இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி இந்த ஏல விற்பனை நடைபெற உள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொண்ணூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் நிமோனியா காய்ச்சல் காரணமாக முதியவர் உயிரிழப்பு. யாழில் நிமோனியா காய்ச்சல் காரணமாக முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலாலி தெற்கு வசாவிளான் பகுதியைச் சேர்ந்த க கெட்டுகன் என்ற முதியவரே இவ்வாறு உயிரிழந்தார். அரபிக் கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான கப்பல். இந்திய துறைமுகமான விழிஞ்சத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் கவிழ்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து நடந்த நேரத்தில் கப்பலில் இருபத்தி நான்கு பணியாளர்கள் இருந்ததாகவும் அவர்களில் இருபத்தி ஒரு பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து ஏற்பட்ட போது கப்பல் இந்தியாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து இந்தியாவின் கொச்சி துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மின்சார திருத்த யோசனையின் கீழ் புதிய சுயாதீன ஒழுங்குமுறை ஆணைக்குழு. இலங்கை அரசாங்கத்தின் புதிய மின்சார திருத்த யோசனையின் கீழ் சுயாதீன ஒழுங்குமுறை ஆணையகத்தின் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது நிதி அமைச்சகத்துடன் கலந்தாலோசிக்க இந்த ஆணையகம் அவசியம் என்று கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முப்பத்தி ஆறாம் எண் கொண்ட இலங்கை மின்சார சட்டத்தை திருத்துவதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். உணவக உரிமையாளர் வாளால் வெட்டி கொலை, இரண்டு சந்தேக நபர்கள் கைது. உணவகம் ஒன்றின் உரிமையாளர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு எத்துக்கால பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றின் உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே மேற்படி இரண்டு சந்தேக நபர்களும் நீர்கொழும்பு போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. விரைவில் கைது செய்யப்பட உள்ள நாமல். தன்னை கைது செய்ய அரசு தரப்பு நடவடிக்கை எடுத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இந்த நிலையில் கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என அவர் குறிப்பிட்டார். முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மஹிந்தானந்த அலுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிக்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு நாமல் சென்றிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
கெஹல் பத்தர பத்மேவின் உதவியாளர்கள் இருவர் கைது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெஹல் பத்ர பத்மேவுக்கான மோசடியான முறையில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவுத்துறை தமிழகத்திடம் தவறான தகவல்களை சமர்ப்பித்து மூன்று கடவுச்சீட்டுகளை பெற்றதாக கருதப்பட்ட நிலையில் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மாளிகாவத்தை மற்றும் எஹலியகொட பகுதிகளில் வசிப்பவர்கள் என தெரிய வந்துள்ளது. கிழக்கில் இராணுவ பின்னணியுடைய பெண்ணிற்கு முக்கிய பதவி. இனத்துவமற்ற நாட்டை கட்டியெழுப்புவோம் என ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் அண்மை காலமாக முன்னைய அரசாங்கம் போல ஒடுக்குமுறையாக செயற்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. இதன் முதல் அடியாக கிழக்கில் அனுர அரசாங்கம் எடுத்துள்ள ஒரு நடவடிக்கை அமைந்துள்ளது. அதாவது கிழக்கு மாகாணத்தின் பிரதி மாகாண சபை பணிப்பாளராக இராணுவத்தை பின்புலமாக கொண்ட பெண்மணி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் தற்போதைய அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.